கூட்டு குடும்ப கலாச்சாரம் எல்லாம் பள்ளி பாட புத்தகங்களில் முன்பொரு காலத்தில் என்று இடம் பிடிக்க துவங்கிவிட்டது. அபார்ட்மெண்ட் வாழ்க்கையில் கணவன் மனைவி குழந்தைகள் என்று தனிக்குடித்தனமான வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு வந்த இந்தியர்களின் பெரும்பாலானோர் இப்பொழுது சிங்கிள் பேரண்ட் என்று பெருமையாக சொல்லிக்கொள்ளவே விரும்புவதாக மேலும் அதிர்ச்சி அளிக்கின்றன சமீபத்திய ஆய்வு முடிவுகள் தெரிவிக்கின்றன. கல்யாணம் செய்து வைக்கும் வரையில் இருக்கும் தாய் பாசம் மனைவியோ கணவனோ வந்ததும் காணாமல் போய்விடுகின்றது. இதில் சொத்துக்களை எல்லாம் பெயர் மாற்றி எழுதி வைத்தால் அதோகதிதான். கோவில்பட்டி பங்களா 4வது தெருவில் வசித்து வருபவர் சண்முகத்தாய். 75 வயதான இவரது மகன் சீனி. வயோதிகத்தின் காரணமாகவும் நோயின் தாக்கத்தினாலும் எழுந்து நடமாட முடியாத நிலைக்கு சென்றார் சண்முகத்தாய். 10 மாதம் பாரம் என்று நினைத்து வயிற்றில் இருந்து இறக்கி வைக்காமல் வளர்த்து வந்த இவரது மகன் சீனி நடமாட முடியாத தாயை பார்த்துக் கொள்வது கடினம் என்று முடிவு செய்தார். யாருக்கும் தெரியாமல் நள்ளிரவில் தாயை அதே தெருவின் முனையில் நடுரோட்டில் கொண்டு போய் உட்கார வைத்துவிட்டு வீடு திரும்பியிருக்கின்றார். கடந்த 7 நாட்களாக சாப்பாடு எதுவும் இல்லாமல் வெயிலிலும் மழையிலும் படுத்திருந்த சண்முகத்தாயை அந்த பகுதி மக்கள் பார்த்துவிட்டு அதிகாரிகளுக்கு தகவல் சொன்னார்கள். உடனடியாக கோட்டாட்சியர் விஜயா நடவடிக்கை எடுத்து மருத்துவமனையில் மூதாட்டியை சேர்த்துவிட்டு சிகிச்சை முடிந்ததும் பாண்டவர் மங்கலத்தில் உள்ள முதியோர் இல்லத்தில் சேர்க்கவும் முயற்சிகளை மேற்கொண்டார். பெற்ற தாயை நடுரோட்டில் தவிக்க விட்ட மகன் சீனி மீது போலீசிலும் புகார் செய்துள்ளார் விஜயா. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.